V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் அந்த எஸ்ஐ தேர்வு குறித்த வழக்கு அது ஒன்றும் எப்போன்னு தெரியலப்பா. இருபத்தி ஒன்று வரைக்கும் வந்து தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா இன்றைக்கி தேதி இப்போ நான் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பேசுகிறேன். இன்றைக்கி வழக்கு வரலை. இந்த வாரம் ஒரு நாலு நாள் ஒர்க்கிங் டே இருக்குது, அடுத்த வாரம் ஒரு மூணு நாள் இருக்குது. அப்புறம் அது முடிஞ்சுச்சுன்னா அப்புறம் வெக்கேஷன் ஆரம்பிச்சிடுது. பார்ப்போம் எப்போன்னு. அதனால் ஒன்றும் யூகமாக எதுவும் சொல்ல முடியலை. அப்புறம் இந்த பதிவு வந்து நேற்றைக்கு பெங்களூரில் ஒரு சம்பவம்ப்பா. ஆனால் அது வந்து அது தொடர்பாக இன்றைக்கி செய்தி ஒன்று வந்திருந்தது. பெங்களூருவில் பயங்கரம், கர்நாடகா முன்னாள் டிஜிபி படுகொலை, சொத்து தகராறில் மனைவி வெறிச்செயல் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இவர் வந்து ஓம் பிரகாஷ், இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று batch I P S, native of Bihar, Champaran மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினேழு கர்நாடகாவுடைய ஹெட் ஆஃப் the police ஃபோர்ஸாக இருந்தவர், டிஜிபியாக இருந்தவர். அவர் ஓய்வு பெற்றதுக்கு பிறகு அங்கேயே இருக்கிறார். எது பெங்களூர்லேயே செட்டில் ஆகி ஹெச்எஸ்ஆர் லே அவுட்டு அதில் வந்து ஒரு சொந்தமான இவருக்கு சொந்தமான ஒரு குடியிருப்பில் இருக்கிறாரு. இவர் தரைத்தளத்தில் குடியிருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அதில் இவருடைய மகன் குடியிருக்கிறார். நேற்றைய சம்பவம் இவர் குடியிருக்கிற அந்த தரைத்தளம் வீட்டில் நடந்திருக்கு. இவருடைய மனைவி தான் வந்து ஒரு ஷார்ப்டு வெப்பன், கத்தியை வச்சு இதை வச்சு உடலினுடைய பல இடங்களில், முக்கியமாக கழுத்து, வயிற்று பகுதி எல்லா இடங்கள்லையும் வந்து வெட்டுக்காயம் குத்துக்காயம் இருந்திருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பெங்களூர் சிட்டி போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு தகவல் வருது, இது மாதிரி டிஜிபி கொலை செய்யப்பட்டு அவருடைய வீட்டில் கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் அங்கே போகிறாங்க. போலீஸ் போனதுக்கு பிறகு அந்த மனைவி பல்லவி, அவங்களுடைய மக ரெண்டு பேரும் ஒரு ரூமுக்குள்ளே கதவை அடைச்சிட்டு வெளியே வர மாட்டோம்னு இருக்காங்க. அப்புறம் போலீஸ் ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வெளியே கொண்டு வர்றாங்க. விசாரணை இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த அம்மா ஒய்ஃபு பல்லவி தான் அந்த கொலையை செஞ்சதாக சொல்கிறாங்க. அவங்களும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அம்மா மட்டும் அரெஸ்ட் ஆகிருக்காங்க. விசாரணை போய்கிட்டு இருக்கு. இவர் பையன் அந்த சம்பவம் நடந்தபோது அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய அவருடைய பையன் அவர் வெளியில் இருந்தார். அவருடைய ஒய்ஃபு அவங்க மட்டும் வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கே அந்த சத்தங்கிட்ட எதுவும் கேட்கலை அப்படின்றாங்க. இது ஒரு நிலை. இப்போ வந்து சொத்து தகராறு அது இதுன்றாங்க. எனக்கு வந்து what ever maybe அதனுடைய அந்த கொலைக்கான மோட்டிவ் அதுக்குள்ளெல்லாம் போகல நான். என்னவாகவும் இருக்கட்டும், அந்த எஸ்ஓசி மிக கொடூரமான நிலையில் அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு ரத்த வெள்ளத்தில் கிடந்தார். கொலை செய்தது வந்து இந்த அம்மா தான், ஒய்ஃப் தான் அப்படின்னு. இதில் பார்த்தோம்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர் வீட்டுக்குள்ளேயே இவர் எந்த நேரமும் வந்து துப்பாக்கி வச்சு மனைவி மகளை மிரட்டிக்கிட்டே இருக்கிறதுங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இந்த அம்மா பல பதிவுகள் இந்த ஐபிஎஸ் போலீஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்களாம் அங்கே கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளே. அதில் இந்த அம்மா பல தடவை பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. அது போக அந்த நெய்பர் ஹவுஸ்லாம் வந்து இந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இந்த ஆள்னால எனக்கு என்னைக்குனாலும் எங்கள் எனக்கும் என் பிள்ளைக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்குங்க, அந்த லைஃப் த்ரெட்டனிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் துப்பாக்கி வச்சு இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இது இந்த ரவுடிகளுக்கான உள்ள ஒரு மோதல், யார் முந்துறதுன்னு போட்டு தள்ளுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஆள் முன்ன முன்னாடி இந்த அம்மா முந்திக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வெளியில் எப்படி எக்ஸ்போஸ் ஆகுதுன்னா, அந்த அம்மா கொடூரமான ஆள், ஆனால் வந்து சொத்துக்காக நடந்த வெறிச்செயல் அப்படி தான் பத்திரிக்கை செய்தி கூட வந்திருக்கு. இதுக்குள்ளே அந்த பின்னணி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இவருடைய சைக்கோத்தனம் தான் அதில் முக்கிய காரணமாக தெரியுது. இது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு ஒரு D G P head of the police force அப்படின்னால அதுதான் மோஸ்ட் பவர்ஃபுல் போலீஸில். நீ அதுக்கு மேலே பவர்ஃபுல் போஸ்ட் கிடையாதுல்ல, அதான் மோஸ்ட்டு. இருபத்தி நாலு வயதுலேயே ஐபிஎஸ் ஆகியிருக்கிறாரு. அந்த மா அந்த கர்நாடகாவுக்குள்ளே எங்கெங்கே என்னென்ன பதவியில் இருந்தாருலாம் அவருடைய அந்த ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி போட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பதவியிலையும் இருந்திருக்கிறாரு. எஸ்பி, டிஐஜி, ஐஜி எல்லா ரேங்க்லேயும் எல்லா விதமான பல துறைகள்லையும் இருந்திருக்கிறார். இது பார்த்தோம்னா ஒரு வகையான அந்த அதிகாரம்ன்றது ஒரு வகையான போதை. ஆனால் இருபத்தி நாலு வயது பையன் ஒரு பின்தங்கிய மாவட்டம் பீகாரில் இருந்து படித்து வர்றதுன்றது உண்மையிலே ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணியிருப்பாப்புல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இருபத்தி நாலு வயது அந்த ஐபிஎஸ் ஆனதற்கு பிறகு அவங்க என்ன ஐபிஎஸ் ஆகிட்டானா அறுபது வயது வரைக்கும் மனநிலையை செக் பண்ண மாட்டீங்களா? எல்லா காலகட்டத்திலும் செக் பண்ணணும்னா எத்தனையோ முந்தைய பதிவு இல்லைன்னு சொல்லுவான்ல. நீங்கள் இந்த வெல்பீயிங் கோர்ஸ் கொடுக்கறது இந்த அப் டு இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பியோட நிறுத்துறீங்க இல்லைங்க, டிஎஸ்பி கூட வர்றது இல்லை போல, அப் டு இன்ஸ்பெக்டர் வரைக்கும் வருது பார்த்தீங்களா. வெல்பீயிங்கு அவங்களுக்கான உளவியல் பயிற்சி கொடுக்குறது ஐபிஎஸ் தாங்க முக்கியமாக கொடுக்கணும். ஏன்னா ஒரு சாதாரண ஏழப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்திருக்கலாம், ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்த குடும்பத்திலேருந்து வந்திருக்கலாம். அந்த வர்றது வரைக்கும் தாங்க அவங்களுக்கு அந்த கஷ்டம் எல்லாமே தெரியும். இங்கே வந்ததற்கு பிறகு இந்த அதிகாரம் பார்க்குறாங்கல்ல, இத்தனை போலீஸு சுற்றி நின்று சல்யூட்டு அது இது, அந்த ரத கஜ துரக பதாதிபதிகள் ஆள் அம்பு சேனை இதெல்லாம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா. அந்த போதை அப்படியே தலைக்கு ஏறிக்கிட்டே இருக்கும், வெளியே தெரியாது. அது போதை திரும்ப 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 தலைக்கு ஏறிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு பதவி வரையில வரையில. அதனால் அது குறைக்கணும். நீங்கள் அது அது ஒரு வேஷம்ன்றதை உணரணும். நீங்கள் என்னவாக இருக்கட்டும், அது ஒரு வேஷம். இது என்னுடைய கோர்ட்டுக்கான என்னுடைய வேஷம், என்னுடைய கோர்ட்டு போகிறதுக்கு இதை மாட்டிக்கிட்டே நான் தூங்கணும்னா எப்படி தூக்கம் வரும்? ஆனால் அப்படித்தான் தூங்குறாங்க. தலையில் வச்சிருக்கிற கிரீடம் உங்களுக்கான வேஷம். அந்த ராஜா வந்து கிரீடத்தை கழட்டி வச்சுட்டு தூங்கினாருன்னா சுகமாக தூங்குவார். ஆனால் அதை விட்டுவிட்டு கிரீடத்தோடய தூங்கணும்னா எப்படி தூங்க முடியும்? அப்படித்தான் இவங்களுக்கு எந்த நேரம் ஒரு நிமிடம் கூட கழட்ட மாட்டாங்க. ஆனால் ஆஸ் இன்ஸ்பெக்டர் நம்ம வேலை பார்க்கையில் கூட லேசாக இப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா ஏன் என்னையா வேணும் அப்படின்னு போலீஸு. ஆனால் நம்ம கூட இருக்கிறவரோ டிரைவரோ நம்ம ஏட்டியாவோ ரைட்டரோ ஐயா என்னையா வேணும் அப்படின்னு கேட்பார். சும்மா ஜஸ்ட்டு திரும்பி பார்க்க முடியாது, எந்திரிக்க முடியாது, என்னையா வேணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஆஸ் இன்ஸ்பெக்டருக்கே சொல்கிறேன், நிலையத்தில் சொல்கிறேன். அப்படினால நீங்கள் எஸ்பி, ஐஜி, டிஐஜி வரும்பொழுது நிறைய உங்களுக்கான அந்த ஆடனி அதை இதை சுற்றி வச்சுக்கிட்டே இருக்கீங்களா? நிறைய பேர் பாருங்களேன், அந்த அந்த ஒர்க்கஹாலிக் மாதிரி அவங்க இதுக்கே போக மாட்டாங்க, வீட்டுக்கே போக மாட்டாங்க. வீட்டுக்கு போனால் எல்லாம் ஒன்றும் பெருசாக மரியாதை இருக்காதுல்ல. நீ என்னவாகவும் இரு, நான் ஐஜியாக இருந்தால் வீட்டுக்காரம்மா அப்படியே கையை கட்டிக்கிட்டு நிற்பாங்களே, என்னவாகவும் இரு. அவர் வீட்டுக்கு போனார்னா இவருக்கு இந்த மண்டையில் இருக்கிறத கழட்ட முடியாது. அதுதான் இதில் இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இப்போ இந்த அதிகாரம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே. ஆனால் முதல்லையாச்சும் இவங்களுக்கு அந்த வீட்டுக்காரம்மாவை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அடக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் ஸ்டேஷனுக்கு போயிடுவாங்க, எப்போ பார்த்தாலும் வேலை பார்க்குற இடத்துக்கு போய் எவனே நாலு பேர் அதிகாரம் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிட்டையர்ட் ஆயாச்சு, அதிகாரம் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, வீட்டுக்காரமாக தானே அதிகாரம் பண்ணணும். அதனால் இந்த ஆள் துப்பாக்கியை தூக்கிட்டாப்புல. இப்படி சைக்கோ இவர் வேலையில் இருக்கும் பொழுது எப்படி இருந்திருப்பார்? இப்படி சைக்கோட்டத்தையும் டிபார்ட்மெண்ட் மாட்டிக்கிட்டு இருக்கு. வேற என்ன செய்யறது? அவங்களுக்கான உளவியல் பயிற்சியே இல்லை. திரும்ப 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 அதிகார போதை, நான் சொன்னதையும் செய்யணும், நான் சொன்னால் கேட்கணும், இதுதான் இந்த வந்து எதேச்சதிகார மனப்பான்மை தான் இருக்கும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நியாயங்கள், தர்மங்கள், ஏதேனும் ஒரு குறைந்தபட்ச எத்திக்ஸ் அதெல்லாம் எதையுமே பார்க்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து என்னதான் வந்து இந்த சமூகத்துக்காக ஒரு முகம் காட்டலாம், சமூகத்துக்காக ஒரு முகம் காட்டினா தனக்கான ஒரு முகம் இருக்குல்லங்க. அதை நீங்கள் ம டோட்டலாகவே மறுதளிக்க முடியுமா? நான் அப்படின்றவன் ஒரு எளிமையான மனிதன் தானே. நீங்கள் சமூகத்துக்காக கொண்டு போய் நீங்கள் ஐஜி, டிஜிபி அது இதுன்னு காமிச்சோம்னாலும் நான் வரும்பொழுது ஒரு எளிமையான சாதாரண மனிதன். இயற்கையின் பார்வையில் நம்ம யார்? இயற்கையின் பார்வையில் நம்ம சாதாரண மனிதன், அவ்வளோதான். நீங்கள் என்ன அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட ஒரே நேரம் அஞ்சு லிட்டர் காற்றை உள்ளே இழுத்துருவார ஆக்சிஜனை? அவர் அமெரிக்காவுக்கே ஜனாதிபதி, அஞ்சு லிட்டர் காற்று உள்ளே இழுத்துருவார? நம்மளுக்கு என்னவோ அதே தான் அவருங்க. ஆனால் அப்போ நீங்கள் வெளியில் இது வச்சிருக்கிறதுன்றது வெளியில் உங்களது லௌகீகம் சம்மந்தப்பட்டது, ஆனால் வெளி உலகத்துக்கானது. ஆனால் இந்த நீங்கள் என்னென்னமோ பேர் வச்சுக்கலாம், தோள்பட்டையிலாம் ஏகப்பட்ட சிம்பிள் வச்சுக்கலாம், அதெல்லாம் வெளியில். இதுதான் இவருடைய வாழ்க்கை. ஆனால் இந்த இந்த டாப்பிக்கை அப்படியே சொல்லிகிட்டே போகலாம்னு வைங்க. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அதிகாரம் என்பது ஒரு வகையான போதை. அந்த போதையை ஐபிஎஸ் இப்போ பர்டிகுலராக அந்த ஐபிஎஸ் காட்ட மாட்டுறாங்க. அது வந்து ம ஏன்னா மற்ற இதுலேயும் அதிகாரம் இருக்குது, கலெக்டரு, செக்ரட்டரி அதெல்லாம் வந்து அவங்க அந்த சிவிலியன்ஸ் யூனிஃபார்ம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, சிவில் மட்டி சட்டையில் தானே இருக்காங்க. நீங்கள் போய் சொன்னாதான் ஒரு கலெக்டர்னு சொல்லி தெரியும். இவருக்கு ஒரு அவருடைய அடையாளமே தெரியும் இல்லையா? அதனால இது மற்ற துறைகளை காட்டிலும் காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த உயர் பதவியினருக்கு உளவியல் ரீதியாக ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை அவங்க ஒத்துக்கிடவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. ஆமாம், எனக்கு உளவியல் ரீதியாக ஒரு சிக்கல் இருக்குங்கன்னு. இது நேராக வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து காமிக்கையில் எந்த பொண்டாட்டி ஒத்துக்கிடுவாப்புல? நீ யாரு தான் ஊருக்கே ராஜா வரு, எந்த பொண்டாட்டி வீட்டுக்கு கரெக்டாக புருஷனாக இருக்கணும் அவ்வளோதானே நினைப்பாங்க. அதை வந்து அதையே உங்களால் உள்வாங்க முடியாது. இவர் எப்போ பார்த்தாலும் துப்பாக்கியே காமிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ யார் முந்துறது அப்படின்ற கணக்கில் தான் இது நடந்திருக்கு. சொத்து என்னமோ தண்டோலியில் வாங்கின சொத்து அவர் இதுக்கு அவருடைய தங்கச்சிக்கு எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்லாம் ஒரு சில ரீசன் போட்டிருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அம்மா இந்த பல்லவி ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்த நாற்பது வருஷம் கூடயே இருந்து குடித்தனம் நடத்தின ஒரு பொம்பளையாள்கிட்டயே இவரால் இருக்க முடியலை. தனக்கு பிறந்த மக மயன்ட்டையே இவரால் இருக்க முடியலைன்னா இந்த அதிகார போதை தொடர்ச்சியாக இருந்தது இப்படித்தாங்க ஆக்கி விட்டுறாங்க. ஆனால் இப்போ இந்த அம்மா தான் ரொம்ப மோசமான ஆள் மாதிரி எக்ஸ்போஸ் ஆகுது. ஏன்னா எனிகோ வந்து எப்படியோ வந்து அவர் கொலையானவர், அவர் விக்டிமு, இவங்க வந்து அக்யூஸ்டு, அந்த கணக்கில் தானே பார்க்க முடியும். அதனால் ஆனால் இது வந்து இது மாதிரியான உயர் அதிகாரிகளுக்கு, குறிப்பாக ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ஏற்படக்கூடிய உளவியல் சிக்கல். ஆனால் நீங்களே அதை த சரி சரி பண்ணிக்கணும். இது வந்து தலையில் இருக்கிறது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது, இது சும்மா வேஷம், வேற எதுக்கும் இது பயன்படாது அப்படின்ற விவரத்தை கொஞ்சம் உள்வாங்கி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு அவ்வளவு சுகமாக இருக்கும். ஆனால் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு, ஏன்னா இவர் வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்லேயும் இவரால் எங்கனையும் போய் ஒரு சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. ஏன்னா நான்லாம் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் எப்படி இருந்தவன் அப்படி இருந்தவன், இந்த க இந்த பழைய பஞ்சாங்க கதையை தான் பேசிக்கிட்டு இருப்பேன். யதார்த்தமாக இருக்கக்கூடியவன் ஒரு வாக்கிங் போகக்கூடிய இடத்துல ஒரு சின்ன சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆள்கிட்ட ஒரு டீ கடையில் நின்று பேசுகிறது, ஒரு சா ஏழைப்பட்டவன்ட்ட எளிமைப்பட்டவன்ட்ட பேசுகிறது, அதெல்லாம் வைக்க மாட்டார். இவர் யார், எப்படி இருந்தவர், இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தோம்னா இதை தூக்கி சுமக்க முடியாதுப்பா. அந்த தலைக்கணம் உங்களுக்கு அதிகமாக அதிகமாக தனி மனித வாழ்க்கை பா பாழாயிரும். இயற்கை வந்து நம்மளை அப்படிலாம் வைக்கலை, எளிமையாக சாதாரண மனிதன் தான். நீங்கள் எந்த சாதனை அது இது அப்படின்னு உங்கள் ஐபிஎஸ் கூட வச்சுக்கிடுவான், ஆனால் நீங்கள் சிகரம் தொடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய உச்சம்னு வச்சுக்கிடுவான். தொட்டுட்டீங்க, அங்கேயே எப்படிங்க குடித்தனம் நடத்த முடியும்? சாதனை படைச்சிட்டீங்க, ஐபிஎஸ் முடிச்சாச்சு, சூப்பர், வெரி குட், சிகரம் தொட்டாச்சு, சிகரத்திலேயே குடியிருந்துருவீங்களா? குடியிருப்பதற்கான இடம் நமக்கு இங்கே சமவெளிக்கு வரணும்ல, கீழே வரணும்ல. இவங்க என்னன்னா அங்கேயே போயிருக்கணும்னு நினைக்கிறாங்க. எதுல? சிகரத்திலேயே. அது சாதனைக்கான இடம் தானே தவிர வாழ்தலுக்கான இடம் கிடையாது. வாழ்தல்ன்றது இங்கே தரைக்கு வந்துடணும், அது எளிமையாக இருக்க முடியும். அதனால இதுதான் வந்து இது இது ஒன்றும் நமக்கு இப்போ அடையாளம் காணப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க. ஏகப்பட்ட retired police officers, not only I P S, ஏகப்பட்ட ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸு தன்னுடைய அதிகார போதையிலிருந்து மீள மாட்டாமல் இன்னமும் தனி மனித வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்ப அமைதியை, குடும்ப நிம்மதியை குலைத்து கொண்டிருக்கிறார்கள். இது பட்டவர்த்தனமாக தெரியக்கூடியது. அதனால தயவு செய்து நம்ம வேலை பார்த்தா அது ஒரு வேஷம் கலைஞ்சு போச்சு. இப்போ யதார்த்தமாக வீட்டுக்கு, குடும்பத்துக்கு, அந்த பிள்ளைக்கு அப்பா, அந்த பெண்ணுக்கு கணவன், ரொம்ப எளிமையாக அந்த பேரன் பேத்திக்கு தாத்தா, இந்த கணக்கில் எளிமையாக வண்டி ஓட்டுங்க, ரொம்ப இனிமையாக இருக்கும். இதுதான் சொல்லணும் போல இருந்துச்சு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவு வெளில பார்க்குறேன்.